ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று தெசலோனிக்கேயரின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். ஆம் பிரியமானவர்களே, விலகுங்கள் அல்லது விலக்கி விடுங்கள். தீமை என்று நமக்கு தெரிந்த பிற்பாடு அதோடு இணைந்து வாழ அல்லது இசைந்து வாழ ஒரு நாளும் அனுமதிக்க வேண்டாம். அவைகளை விட்டு விலகுங்கள். இல்லை என்றால் அவைகளை உங்கள் வாழ்க்கையில் விலக்கி விடுங்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும், பாவிகள் வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று சொல்லி முதலாம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். இவைகளை விட்டு நாம் விலக வேண்டும் அல்லது விலக்க வேண்டும். ஆண்டவர் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லுகிறார். அதே வேளையிலே பாவத்தை விட்டு, தீமையாய் தோன்றுகிற யாவற்றையும் விட்டு, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகி ஓடுங்கள் என்று சொல்லுகிறார். பாருங்கள், பாவத்திற்கு நாம் விலகி ஓடுவது நல்லது. நான் எந்த சூழ்நிலையிலும் விழமாட்டேன், இப்படியே பரிசுத்தமாய் என்னை காத்து கொள்ளுவேன் என்று பாவத்தின் அருகாமையில் நின்று கொண்டிருப்பதை விட பாவத்தை விட்டு விலகி ஓடுவது சாலச் சிறந்தது. இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். உங்களுக்கு நன்மை எது தீமை எது என்று நன்றாய் தெரியும். பாவம் எது பரிசுத்தம் எது என்று நன்றாய் தெரியும். நல்லது எது பொல்லாதது எது என்று உங்களுக்கு நன்றாய் தெரியும். பொல்லாதது தீமையானது பாவம் என்று தெரிந்த பிற்பாடு அதோடு இசைந்து நடக்க வேண்டாம். அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறவர்களோடு ஐக்கியம் வைத்து கொள்ள வேண்டாம். விட்டு விலகுங்கள். பொல்லாங்காய் தோன்றுகிற யாவற்றையும் விட்டு விலகுங்கள். ஏனென்றால் பாவமானதும் பொல்லாப்பானதும் சீக்கிரமாய் நம்மை பற்றி கொள்ள வல்லமையுடையது. நீங்கள் விலகிச் செல்லுவதே உங்களுக்கு பாதுகாப்பு. யோசேப்பு தன் வாழ்க்கையிலே பாவம் அவனை நெருங்கி வந்த பொழுது நான் உத்தமனாயிருக்கிறேன், பரிசுத்தமாயிருக்கிறேன் என்று சொல்லி அதே இடத்துல இருக்கவில்லை. அந்த இடத்தை விட்டு விலகி ஓடினான். அவன் விலகி ஓடின பொழுது அதற்காக அவனுக்கு சிறை தண்டனை கூட கிடைத்தது. ஆனாலும் அவன் விலகி ஓடினதினாலேயே தன் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடிந்தது. மேன்மையான உயர்வையும் அவன் பெற்றுக்கொண்டான். யோபை குறித்து வாசிக்கிறோம், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடந்தானா. ஆம், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடந்ததினாலேயே யோபு உத்தமன் என்று தேவனாலேயே சாட்சி பெற்றான். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பாவத்திற்கு விலகி ஓடுகிற, பொல்லாப்புக்கு விலகி ஓடுகிற அனுபவம் உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிறதா? இந்த காலை வேளையில அறிந்து கொள்ளுங்கள். தீமை என்று தோன்றுகிற யாவற்றையும், தவறு என்று தோன்றுகிற யாவற்றையும், பாவம் என்று தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகி ஓடுங்கள். மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன், விலகுங்கள், அல்லாவிட்டால் விலக்கி விடுங்கள். அப்பொழுது தேவனுடைய வார்த்தையின்படி உங்களை காத்துக்கொள்ள அது உங்களுக்கு போதுமானதாய் இருக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ பயத்தோடு தேவ வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நிச்சயமாய் பொல்லாங்காய் தோன்றுகிற யாவுமே உங்களுக்கு வெறுப்பாய் மாறிவிடும். தீமையை வெறுத்து அவைகளிலிருந்து நீங்கள் விலகி நடப்பீர்கள். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எல்லா தவறான காரியத்தை விட்டு விலகி ஓடுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, அந்த காலை வேளையிலும் பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகி நடக்க தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவீராக. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் பாவத்திற்கு எதிர்த்து நிற்கிறதை விட்டுவிட்டு பாவத்தை விட்டு விலகி ஓடி எந்த விதத்திலும் அது தங்களை அண்டாதபடிக்கு தங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தீமைக்கு விலகி ஓடுங்கள். ஆமேன்.